ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்து எக்ஸல் கம்பெனியில் ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். ஆஹ் ஒரு சூழ்நிலைக்காக என்னால் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் லெட்டர் வாங்க முடியல. அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ரிலீவ் ஆனேன். கடைசி அஞ்சு வருஷமா நான் சரியா வேலைக்கே போகல. இப்போதான் போன மாதம் தான் நான் வந்து ஜாப்ல ஜாயின் பண்ணேன். ஜாப்ல ஜாயின் பண்ணி அவங்க பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷனுக்காக எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் லெட்டர் வேணும்னு கேட்டிருந்தாங்க. நான் அந்த கம்பெனிக்கு போக சொல்ல அந்த கம்பெனி அங்கே இல்லை, தரமட்டமாக இருந்தது. சர்ச்சுக்கு வந்து தனியாக ப்ரே பண்ணி ஹெச்ஆருக்கு வந்து மெயில் போட்டேன். மெயில் போட்டு ரெண்டே நாள்ல எனக்கு வந்து அந்த எக்ஸ்பீரியன்ஸ் லெட்டர் எனக்கு கிடைச்சிருச்சு. இது ஒரு சாட்சி. ரெண்டாவது என்னன்னா, பாப்பாக்கு எட்டு நாளுக்கு முன்னாடி வந்து சின்ன ஆப்ரேஷன் பண்ணோம். அது வந்து ஒரு கட்டி வந்து பின் பின்பக்கம் வந்திருக்கு. அது வந்து உள்புறமா போயிட்டு ஏதாவது ஒரு பகுதியில பட்டு இருந்தா அது பெரிய ஆபத்து, நம்ம அந்த கட்டியை நம்ம வெட்டி எடுத்தாலும் திரும்ப திரும்ப வந்துகிட்டே இருக்கும்னு சொல்லியிருந்தாங்க. நானும் என் மனைவியும் வந்து என்ன பண்ணோம்னா, எக்ஸ்ரே எடுக்கிறதுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு ப்ரேயர் பண்ணிட்டு போயிட்டே இருந்தோம். அஹ் போகும்போது என்னாச்சுன்னா, அங்கே போய் எக்ஸ்ரே எடுத்துட்டு வெயிட் பண்ண சொன்னாங்க. அந்த கட்டியோட வேர் வந்து உள் பக்கமா கிட்ட அந்த உள்பகுதியில போயிட்டு ஒரு பக்கமா அப்படியே அந்த விதையிலிருந்து அந்த வேர் வந்து உள் உள் பக்கமா போயிட்டு வளைஞ்சிருக்கும்ல, உள்பகுதியை தொடாம அப்படி வளைஞ்சிருந்தது. அதை பார்த்த உடனே அவங்க கிட்டத்தட்ட நான் கேட்டாங்க, எக்ஸ்ரே எடுத்த அந்த டெக்னீஷியன் கிட்ட கேட்டுட்டேன், அது உள்பக்கமா ஏதாவது தொட்டு இருக்கா அப்படின்ட்டு. இல்லப்பா, நான் ஒரு முறைக்கு நூறு முறை நான் செக் பண்ணிட்டேன், அந்த மாதிரி எதுவும் இல்லை, பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்போ நானும் மனைவியும் சொல்லிட்டு அங்க அங்கேயே அழுது அஹ், ஒப்பு கொடுத்தோம். மனைவி வந்து சாட்சி சொல்லணும்னு நான் நினைக்கிறேன். ஒரு நாள் நான் கூட்டிட்டு வரேன் சர்ச்சுக்கு. இது ரெண்டாவது. இப்போ மூணாவது என்னன்னா, இப்போ நான் சர்ச்சுக்கு வந்துட்டு இருந்தேன். ஆஹ் என் தங்கச்சி வந்து அஹ், கல்யாணம் ஆகி ஆறே மாசத்துல இறந்துட்டாங்க கொரோனா டைம்ல. நான் அன்னிலிருந்து அவங்க வீட்டுக்கு ஒரு வாட்டி கூட நான் போனதில்லை. அவங்க மாமனாரும் க- கணவரும் வந்து என் கடைக்கு வந்திருந்தாங்க, இப்போ வந்திருந்தாங்க. அம்மா வந்து சொல்லியிருந்தாங்க, நான் இது வரைக்கும் தங்கச்சி இறந்ததுலேருந்து அவங்க வீட்டுக்கு ஒரு வாட்டி கூட நான் போகல, ஆனாலும் அவங்க வந்து எங்களை தேடி கடைக்கு வந்து உன்னை பார்க்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. நான் இப்போ அந்த வருஷம் என் என் மனசுல என்ன பண்ணேன்னா, நான் ஒரு வாட்டியாச்சும் அவங்க வீட்டுக்கு போயிட்டு எனக்கு நடந்த அதிசய அற்புதம் ஏசப்பாவை பத்தி ஒரு வார்த்தை சொல்லணும் அப்படின்னு.
கர்த்தர் அப்படியே செய்வார். மேலான அபிஷேகத்தை கர்த்தர் கொடுத்து.